நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட தகவலை தான் பார்க்கோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கும் இந்த தகவலை வந்து பகிருங்க, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு. நீங்கள் coimbatore.nic.in அப்படிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் வந்து போய்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இதில் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் தமிழில் மாற்றிக்குங்க, சரிங்களா? தமிழில் மாற்றிட்டு இங்கிலீஷில் வரும், தமிழில் மாற்றிட்டு ஆட்சேர்ப்பு அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து தலைப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓட்டுநர் பதவிக்கான அறிவிக்கை, சரிங்களா? இது வந்து டிரைவர் பதவிக்கான வேலைவாய்ப்பு. அப்படியே பார்த்திங்கன்னா காலி பணியிடம் பார்த்திங்கன்னா 3 பணியிடம், சரிங்களா? இந்த அப்படியே கீழே பார்த்திங்கன்னா கோப்புன்னு போட்டு இந்த ப்ளூ கலரில் இருக்கிறத பிடிஎஃபை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும், சரிங்களா? இது பார்த்திங்கன்னா அறிவிக்கை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க, 3 பணியிடம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொதுப்பிரிவுக்கு வயது பார்த்திங்கன்னா 32, இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு 34, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம்க்கு அதே தான் 34 கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 34, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 42 அதிகபட்ச வயது, சரிங்களா? விண்ணப்பம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டு 5/12/2022, சரிங்களா? அது வந்து லாஸ்ட் டேட்டு 5:45 மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அனுப்பிடணும், சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கல்வி தகுதி, இருப்பிட சான்று, சாதி சான்று இதெல்லாம் வச்சு அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் வெள்ளை 30 ரூபா ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை இணைத்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்டாம்ப் வச்சு அனுப்பணும், அஞ்சல் வெள்ளை 30 ரூபா இது வாங்கி அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதோடைய முக்கியமாக இதில் இருக்கக்கூடிய அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா கல்வி தகுதி முக்கியமாக சொல்லி ஆகணும். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். மோட்டார் வாகன சட்டம் 1988, தமிழக அரசின் தகுந்த அதிகாரிகளால் வழங்கப்பட்ட ஓட்டுநர் உரிமம் கண்டிப்பாக வந்து லைசன்ஸு ஓட்டுநர் உரிமம் வந்து வச்சுருக்கணும், சரிங்களா? 8th கண்டிப்பாக வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். எல்லா சர்டிஃபிகேட்டும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, கல்வி தகுதியோட சான்றிதழ் எல்லாம் இணைத்து அனுப்பணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம், சரிங்களா? எல்லா ஆதாரமும். லாஸ்ட் டேட்டு 5/12/2022. சரிங்களா? இந்த தேதிக்குள்ளே அனுப்பி ஆகணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.